ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ஹாப்பி சண்டே. இன்றைக்கி வாழைப்பழ கடையை பார்த்தாலே தெரியும், நம்ம காலையிலே சாய்பாபா கோயில் தான் கிளம்பியாச்சு. நைட்டே உமன்ஸ் டே செலிப்ரேஷன் போகிறோன்னு சொன்னால போயிட்டு நைட்டு வீட்டுக்கு ரொம்ப லேட்டாக தான் வந்தோம். இருந்தாலுமே காலைல சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. நேற்று ஃபங்க்ஷன் போயிட்டு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. குழந்தைங்களாம் அவ்வளோ அழகாக யோகா பண்ணது, டான்ஸ் ஆடினது, நிறையா பேர் வந்து உமன்ஸ்லாம் பாட்டு பாடினாங்க, கவிதை சொன்னாங்க, செம்மையாக இருந்துச்சு. நான் லாங் வீடியோவாக அதை இன்றைக்கி வந்து போஸ்ட் பண்ணுறேன் ஈவினிங். கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அன்னைக்கு போனது. அப்புறம் வந்து மகாலட்சுமி அம்மாவுக்கு தான் வாழைப்பழம் கொடுத்துட்டு இருந்தா. இவ நம்ம போன வாரம் வாழைப்பழம் கொடுத்தப்ப சாப்பிடவே இல்லை. ஏன்னா மேடம் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களாம். அதனால் இந்த வாரம் வந்து நாங்கள் கொடுத்தோன்னே சாப்பிட்டா. அப்புறம் ஜாலியாக அவள் கூட விளையாண்டுட்டு போகிற வழியிலே வந்து ரொம்ப வெயில், பயங்கரமாக வெயில் ஆரம்பிச்சிருச்சு. சரி ஒரே ஒரு இளநீ வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீபாப்பாவுக்கும் இளநீ வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.